சரி, ptr பையன் எதெல்லாம் படிக்கிறாரு?
தியாகராஜன்.
ptr உடைய பையன் அமெரிக்கன் அமெரிக்கன் பையன் இருக்காரு. நான் ptr அண்ணன் ptr அவருடைய பையன் எங்க படிக்கிறாரு? கொஞ்சம் சொல் சொல்லணுமே அத்தை. சும்மா போய் நான் டிவியில போய் பேசுவேன், நான் வந்து வாய் திறந்து பேசுவேன், மதுரை பத்திரிகையாளர் சந்திப்புல போய். ஏன்னா அறிவுள்ளவர்களான்னு ஒரு வார்த்தையை கேட்டிருக்காரு ஒரு அமைச்சர் வந்து அறிவுள்ளவர்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள் சொன்ன பிறகு அந்த அமைச்சர்கிட்ட திரும்ப நான் கேட்கிறேன், உங்களுடைய மகன் இந்திய குடிமகனா? முதல் கேள்வி. அமெரிக்க குடிமகனா? இரண்டாவது கேள்வி. இந்த ரெண்டு கேள்விக்கு பதில் சொல்லிட்டு, உங்கள் மகன் எந்த பள்ளியில படிக்கிறான்? அப்ப உங்க மகன் மூன்று மொழி சொல்லிக் கொடுக்கக்கூடிய பள்ளியில படிக்கிறானா? உங்களுக்கு அறிவில்லைன்னு தானே அர்த்தம். ptr தானே, ptr கண்ணாடி பார்த்து பேசிட்டு இருக்காரா? விமான நிலையத்துல இறங்கணும்னே ஒரு கண்ணாடி எடுத்து கண்ணாடி பார்த்து பத்திரிகையாளர் முன் பேச. ஆனா தமிழ்நாடை பொறுத்தவரை எல்லா அமைச்சர்களுடைய குழந்தைகள், பேர குழந்தைகள் எல்லோருமே மூன்று மொழியில தான் படிக்கிறாங்க. எம்பிக்கள், எம்எல்ஏக்கள் யாராச்சும் ஒருத்தர் பத்திரிகையாளர் முன்னாடி ஒரு எம்பி எம்எல்ஏ வந்து இல்ல இல்ல என் குழந்தை என் பேர ரெண்டு மொழி தான் படிக்கிறான், நான் தைரியமா பேசுவேன்னு பேசுறாங்களா? யாரும் பேச மாட்டாங்க. அவர்களுக்கு ஒரு நியாயம், பொதுமக்களுக்கு ஒரு நியாயம். அதனால்தான் நம்முடைய மும்மொழி கொள்கையை நாம் சொல்வது சமக்கல்வி, சமக்கல்விங்கிற வார்த்தையை பயன்படுத்துறோம். எல்லோருக்குமான உரிமை என்று சொல்லுகின்றோம். அரசு பள்ளியில படிக்கக்கூடிய ஐம்பத்தி ரெண்டு லட்சம் பேர்த்துக்கும் தனியார் பள்ளியில படிக்கக்கூடிய ஐம்பத்தி ஆறு லட்சம் பேர்த்துக்கும் சமமான கல்வி இருக்க வேண்டும். அப்படி இருக்கும் பொழுது ஒரு பக்கம் மூன்று மொழியும் ஒரு பக்கம் இரண்டு மொழி இருப்பது எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும்? இது முதல் கூற்று. இரண்டாவது, இன்னைக்கு தொடர்ந்து நாம் பார்க்கிறோம் தமிழகத்தினுடைய பள்ளி கல்வித்துறை கீழே போக ஆரம்பிச்சிருக்கு. கற்றல் திறனாக இருக்கட்டும், கற்றல் அறிவாக இருக்கட்டும், அவங்க கற்றிருக்கக்கூடிய அறிவை சோதிக்கக்கூடிய பரீட்சைகளாக இருக்கட்டும், எதை எடுத்து பார்த்தீங்கன்னாலும் தமிழகத்தை பொறுத்தவரை பள்ளி கல்வித்துறை திவாலாயிருச்சு. எப்படி டாஸ்மாக் திவாலாச்சோ அது போல பள்ளி கல்வித்துறை திவாலாயிருக்கு. அது தொடர்ந்து ஏசர் ரிப்போர்ட், பல ரிப்போர்ட் நம்ம பேசுறோம், பேசிக்கிட்டே இருக்கோம். இன்னைக்கு தமிழ்நாட்டுல தமிழ் மொழியை விட ஆங்கில மொழி எடுத்து படிக்கிறவங்க அதிகமா இருக்கிறாங்க. இருபத்தி ஏழு சதவீதம் குறைஞ்சிருக்கிறாங்க கடந்த ஐந்து ஆண்டுகள்ல மட்டும். தமிழ் வழி மீடியமும் ஆங்கில வழி மீடியம் பாத்தீங்கன்னா தமிழ் வழி மீடியம் டுவெண்ட்டி செவன் பர்சன்ட் குறைஞ்சிருக்கிறாங்க. அதாவது மீடியம் எடுத்து படிக்கிறவங்க. இதெல்லாம் இருக்கும் பொழுது மோடி அவர்கள் தேசிய கல்வியில் என்ன சொல்றாங்க? ஒன்னாவதுல இருந்து அஞ்சாவது வரைக்கும் தமிழ் வழி மீடியத்தை படிங்கிறாங்க. இது தாய்மொழியை ஊக்குவிக்கிறது, தமிழ் மொழியை ஊக்குவிக்கிறது. இது எதையும் புரிந்து கொள்ளாத அமைச்சர்கள் எதற்காக இப்படி பேசுறாங்கன்னு தெரியலங்கன்னா. பள்ளி கல்வித்துறை அமைச்சர் பிரெஞ்சு கேட்டா, என் பையன் ஏழாவதுல கேட்டான், அப்பா நான் கொஞ்சம் ட்ரை பண்ணட்டுமான்னு கேட்டான், அதனால மகனே ட்ரை பண்ணு மகனேன்னு சொல்லிட்டு பிரெஞ்சு ட்ரை பண்ணு, இந்த மாதிரி கதையெல்லாம் சொல்லுகின்றார்கள். ஆனா அரசு பள்ளியில படிக்கக்கூடிய மாணவ செல்வங்கள், அப்பா நான் மூணாவது மொழியை ட்ரை பண்ணட்டுமான்னு அந்த குழந்தைய அப்பாட்ட கேட்பாங்களே, அங்க அரசு பள்ளியில வாய்ப்பு இல்லைன்னு தான் நாங்க சண்டை போட்டுட்டு இருக்கோம். இதை எதை இதை எதற்காக பள்ளி கல்வித்துறை அமைச்சராக இருக்கட்டும், அண்ணன் ptr அவர்களாக இருக்கட்டும், இதை எதற்காக பார்க்க மறுக்கின்றார்?
சார், தென் மாவட்டங்கள்ல சார்.
தர்மேந்திர பிரதான், நிர்மலா சீதாராமன் தொடர்ந்து தமிழகத்தை அவமதிச்சுட்டே இருக்கிறாங்க பார்லிமெண்ட்ல அப்படின்னு
ஆனா இது புதுசா இருக்குங்க. நான் இங்க பாருங்க, நானும் வந்து முதலமைச்சரை வந்து நான் பல இடத்துல வந்து முதலமைச்சரை நான் கிரிட்டிசைஸ் பண்றேன்.
முதலமைச்சர் சொல்றாரு.
தமிழகத்தினுடைய முதலமைச்சர் சரியா செயல்படலின்னு சொல்றேன். அதற்காக தமிழகத்தினுடைய மக்கள் சரியில்லைன்னு அர்த்தமா? முதலமைச்சர் ஆர்குமெண்ட் என்ன? ஓ இல்ல இல்ல ஓட்டு போட்டு என்னை தேர்ந்தெடுத்தாங்க, நான் தான் தவறா சொல்றேன்னு அர்த்தமா? இன்னைக்கு பாராளுமன்றத்துல தர்மேந்தர் பிரதான் அவர்கள் அங்க இருக்கக்கூடிய எம்பிக்கள் எப்படி பொய் சொல்றாங்க, எப்படி எம்பிக்கள் தவறா வழி நடத்துறாங்க, பி எம் ஸ்ரீ பள்ளிக்கூடத்திற்கு தமிழக அரசு எம்ஓயு பண்றதுக்கு ரெடியா இருந்தாங்க, எப்படி அதை மாத்தி பேசுறாங்க, இதைத்தான் சொன்னாரோ தவிர தமிழக எம்பிக்கள் பொய் சொல்றாங்க, தமிழக எம்பிக்கள் நாகரிகமா நடந்துக்கல, குறிப்பாக திராவிட முன்னேற்ற கழக எம்பிக்கள். அதை அப்படியே மாத்தி கனிமொழி அக்கா என்ன சொல்றாங்க, மக்கள் ஓட்டு போட்டு நாங்க தேர்ந்தெடுக்கப்பட்டோம், அதனால எங்களை அவமானப்படுத்துறது மக்கள் அவமானப்படுத்துறது. ஏங்க நீங்க எம்பிக்களா இருக்கும்போது திகார் ஜெயில் போறீங்க, நீங்க வந்து பல குற்றச்சாட்டுகள் உங்க மேல இருக்கு, இடி கேஸ் இருக்கு, இந்த மாதிரி பல பிரச்சனைகள் இருக்கு. ஒரு எம்பி எம்பியாக இருக்கும் பொழுதே கொலை கேஸுக்கு அரெஸ்ட் ஆனாரு. இந்த பகுதியில் ஒரு எம்பி மேல குற்றச்சாட்டு இருக்கு. நான் சொல்றது எல்லாம் திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்த பிறகு எம்பி மேல இருக்கக்கூடிய குற்றச்சாட்டு சொல்றேன். அப்ப கடலூர் எம்பி வந்து சிறைக்கு போறாரு, அவர் மேல மர்டர் கேஸ் இருக்குன்னா மக்கள் மீது நாம் குற்றம் சுமத்துறோமா? எனக்கு இந்த லாஜிக்கே புரியலீங்கன்னா. நிர்மலா சீதாராமன் அவங்க என்ன சொல்றாங்க, தரவுகள் அடிப்படையில தமிழகத்துல பள்ளி கல்வித்துறையினுடைய திறன் குறைஞ்சிருக்கு. அதை வந்து மினிஸ்டர் என்ன சொல்லணும், இல்ல இல்ல திறன் பாருங்க, திறன் வந்து மேம்பட்டிருக்கு, இந்த டேட்டாவை பாருங்க, இதுதானே சொல்லணும். அவர்கள் வந்து டேட்டாவை வச்சு புள்ளி விவரத்தோடு நிதித்துறை அமைச்சர் பேசுறாங்க. தமிழகத்தினுடைய கற்றல் அறிவு குறைஞ்சிருக்கு, குறிப்பாக எட்டாம் கிளாஸ் வரைக்கும். அதனால இதை திருப்பி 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 பேசுறது என்ன அர்த்தங்கன்னா எதையோ மறைக்க முயற்சிக்கிறாங்க. எதற்காக பாராளுமன்ற கூட்டத்தொடர்ல திமுக extra performance over performance எதுக்கு என்ன பண்றாங்க? அவங்க ஓவர் பெர்ஃபார்மன்ஸா இல்லையா? அவங்க வாங்கின காசுக்கு மேல நடிக்கிற மாதிரி இருக்கு. அது எதுக்கு? இந்த லிக்கர் ஸ்கேம் வெளியே வந்துடக்கூடாது, இதை பத்தி பத்திரிகை நண்பர்கள் கேள்வியே கேட்டக்கூடாது, லிக்கர் ஸ்கேமுக்குள்ளேயே சப்ஜெக்டை கொண்டு வராம சம்பந்தம் இல்லாம சுத்தலாம். ஆனா திமுக எம்பி எம்பிக்கள் இந்த பாராளுமன்ற கூட்டத்தொடர்ல ஓவர் பெர்ஃபார்மன்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அது தமிழக மக்களும் கண்டுபிடிச்சிட்டாங்க. சம்பந்தமே இல்லாம பொய் சொல்றாங்க. தர்மேந்திர பிரதான் அவர்கள் மீது பொய் குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. அம்மா நிர்மலா சீதாராமன் அம்மாவின் மீது பொய் குற்றச்சாட்டு வைக்கிறாங்க.
பாஜகவுடைய ஒவ்வொரு நடவடிக்கையும் கூட்டாட்சி தத்துவத்துக்கு விலக்குவதாக இருக்குன்னு சொல்லி கனிமொழி சொல்றாங்க.
தமிழக முதல்வர் வந்து பத்தாயிரம் கோடி கொடுத்தாலும் தேவையில்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு.
அண்ணா நம்ம மறுபடியும் சொல்லுங்கண்ணா, சாரி
அதாவது பாஜகவுடைய ஒவ்வொரு நடவடிக்கையும் ஒவ்வொரு அழுத்தமுமே கூட்டாட்சிகளுக்கு விலக்குவதாகவே இருக்குது, கூட்டாட்சி தத்துவத்துக்கு எதிராகவே இருக்குன்னு சொல்லி கனிமொழி சொல்றாங்க.
அண்ணா. நேற்று தர்மேந்திர பிரதான் அவர்கள் பேசும்பொழுது சொன்னாங்க, என்னுடைய தங்கை கனிமொழி அவர்களுக்கு தெரியும், என்னுடைய அதிகாரப்பூர்வமான அமைச்சர் அறைக்கு வந்து கனிமொழி அவர்கள் இந்த மும்மொழி கொள்கையை பற்றி, தேசிய கல்வியை பற்றி என்கிட்ட பேசிட்டு போனாங்க. அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள், கனிமொழி. அதனால சூசகமா சொன்னாங்க, என் சகோதரி கனிமொழிக்கெல்லாம் என்ன நடந்ததுன்னு தெரியும், அதை நான் இந்த அவையில சுட்டி காட்ட விரும்பவில்லை, அது நாகரீகமாக இருக்காதுன்னு சொன்னாங்க. அதனால கனிமொழி அக்கா உள்ள என்ன சொல்லியிருப்பாங்க, மினிஸ்டர் நினைச்சிருப்பாங்க, ஆல்ரெடி குடும்பத்துக்குள்ள கனிமொழி அக்காவுக்கு பிரச்சனை, அவங்க வந்து என்ன பேசினாங்கிற உண்மையை சொன்னா மறுபடியும் கனிமொழி அக்காவுக்கு அதிக பிரச்சனை தான் ஆகும்னு நினைச்சிருக்கலாம். அதனால் தான் அவர் சூசகமாக கனிமொழி அக்கா என்னுடைய அறைக்கு வந்து என்ன பேசிட்டு போனாங்க பி எம் ஸ்ரீ பள்ளிக்கூடத்தை பத்தி நான் சொல்ல விரும்புறேன். அதனால கனிமொழி அக்காவை பொறுத்தவரை நல்லா புரிஞ்சுக்கணும், கனிமொழி அக்காவுடைய மகன் சிங்கப்பூர் சிட்டிசன்.
நான் அதிகாரப்பூர்வமா சொல்றேன், எல்லோருக்கும் தெரியும்.
தென் மாவட்டங்கள்ல தமிழ்நாட்டு இருங்க.
ஆனா இதுங்க நம்ம முடிச்சிடறேன் என்ன கேள்வி. சிங்கப்பூர் சிட்டிசன் அவங்க வேறு விதமான கல்வி படிக்கிறாங்க. கனிமொழி அக்கா அவர்கள் எந்த நியாயத்துல அரசு பள்ளி குழந்தைகள் இப்படித்தான் படிக்க வேண்டும் என்று தீர்மானிக்கிறது அக்காவுக்கு என்ன உரிமைன்னு நான் கேட்கிறேன். அரசு பள்ளி மாணவ செல்வங்களுக்கு மூன்று மொழி கொடுப்போம், அவங்க எடுத்து படிக்க போறாங்க. கையெழுத்து இயக்கம் பத்து லட்சம் தாண்டி இத்தனை பேர் கையெழுத்து போடுறாங்க. தமிழக மக்கள் குரல் ஒரு பக்கம் இருக்கு. உங்க மகனுக்கு ஒரு நியாயம், ஃபாரின் சிட்டிசனா இருக்காரு, ஃபாரின் எஜுகேஷன் கிடைக்குது. ஏழை குழந்தைகளுக்கு ஒரு நியாயம்னா எப்படி ஏத்துக்குவாங்க? இரண்டாவது, கனிமொழி அக்கா இன்னொரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும். கூட்டாட்சி தத்துவத்துக்கு உதாரணம் என்னன்னா, கலைஞர் கருணாநிதி ஐயா வீட்டுல ரைடு நடக்குது, இன்கம் டாக்ஸ் ரைடு. இன்னொரு புளோர்ல காங்கிரஸ்காரங்க எலெக்ஷனை பத்தி பேசுறாங்க. இதுதான் கூட்டாட்சி தத்துவமா இல்லைன்னு அக்கா சொல்லட்டும். இன்கம் டாக்ஸ் ரைடு கலைஞர் ஐயாவுடைய வீட்டுல, மீனிங் அவங்களுடைய குடும்பத்துல நடக்கும் பொழுது தமிழ்நாட்டுல எலெக்ஷன் எப்படி நடக்கணும், எவ்வளவு சீட்டு கொடுப்பீங்கன்னு பேரா ரெண்டு பேசலையா? இது கூட்டாட்சி இல்லையா? இன்னைக்கு நீங்க காங்கிரஸோடு இருக்கீங்க, அதே காங்கிரஸோடு நீங்க இருக்கிறீங்க, அதே காங்கிரஸோடு இருக்கிறீங்க. காங்கிரஸ் எப்படி உங்களை நசுக்கி பிழிஞ்சதுன்னு தெரியாதா? எப்படி உங்கள் மேல முன்னூத்தி ஐம்பத்தி ஆறை பயன்படுத்தி ஆட்சியிலிருந்து டிஸ்மிஸ் பண்ணாங்கன்னு தெரியாதா? நாங்க பதினோரு ஆண்டுகள் ஆட்சியில இருக்கோம். தமிழகத்துல இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியை முன்னூத்தி ஐம்பத்தி ஆறு பயன்படுத்தி இருக்கோமா? இல்லை. இன்னைக்கு அதே காங்கிரஸோட, அதுதான் கூட்டாட்சி தத்துவத்திற்கு எதிரி. முன்னூத்தி ஐம்பத்தி ஆறு பயன்படுத்திய காங்கிரஸோடு இருக்கிறீங்க, உங்க குரவலைய நசுக்கி மிரட்டின காங்கிரஸோடு இருக்கிறீங்க. இந்திரா காந்தி அம்மையார் உங்களுக்கு என்னவெல்லாம் செஞ்சாங்கன்னு உங்களுக்கு நல்லா தெரியும், அவர்களோடு இருக்கிறீங்க. இன்னைக்கு கனிமொழி அக்கா எங்களை பார்த்து பாரதிய ஜனதா கட்சி கூட்டாட்சி தத்துவத்திற்கு எதிரான கட்சினா எப்படி ஏத்துக்க முடியுங்கண்ணா?
தென் மாவட்ட.